ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆங்கில புத்தாண்டு குரிய சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். அனைவருக்கும் உளம் கனிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் ஒரு வந்து ஒரு ஆர்வம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சென்ற ஆண்டுலாம் நிறைய வந்து ஒரு ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து வந்திருக்கோம். பெரும்பாலுமே அதில் வந்து எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொஞ்சம் கஷ்டம், ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து கொஞ்சம் பாசிபிளாக வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த வருடம் எப்படிமா இருக்கும்? ஏன்னா இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மொத்த கூட்டுத்தொகை வந்து நம்மளுக்கு மூன்று என்ற குருவுடைய ஆதிக்கத்தில் வரும். அதே போல தமிழ் வருடமும் வந்து நாற்பதாவது வருடமான பராபவ வருடம் நம்மளுக்கு வந்து சித்திரை மாதம் ஆரம்பிச்சிரும்னு சொல்லலாம். இந்த வருடங்கள் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் ஓரளவு வந்து நம்மளுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகளோட கொஞ்சம் அனைத்து விதமான ஒரு சூழலையும் கொஞ்சம் நெருக்கடியாக கடந்து வரா மாதிரி இருக்கு. நம்ம சமுதாயத்திலையும் சரி, டே டு டே லைஃப்லையும் சரி, உலக லெவல்லையும் சரி, நம்ம எப்படி இப்படி இதெல்லாம் கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்பயும் வந்து நம்மளுக்கு சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும்பொழுது கோச்சாரத்தில் நமக்கு சூரியன் கேந்திரங்கள்ல வரும்பொழுது மிகப்பெரிய அதிரடியான அரசியல் மாற்றங்கள், உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு நெருக்கடிகள், இக்கட்டான சூழல்கள்லாம் ஏற்படுறது. ஏற்கனவே பார்த்தீங்களா ட்ரம்ப் வந்து என்ன போடு போடுறாருன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவானவர் இப்போ காற்று ராசியில் இருக்கிறவர் பிரளய ராசியில் வருவார். ஏற்கனவே வந்து நமக்கு சனி வந்து பிரளய ராசியில் அமர்ந்திருக்கிறார். இங்க சனியும் குருவும் வேற வந்து பார்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப எப்படி இருக்கும்? இன்னும் வந்து புகழ்பெற்ற செலிபிரிட்டிஸ், அரசியல் தலைவர்கள், அது மட்டும் இல்லாம ஒரு சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள் அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்லா வந்து ஒரு ஆரோக்கியம், அதே போல அவங்க வந்து ஒரு பாதுகாப்பா சேஃப்டியா இருக்கணும். எப்படியாவது அவங்களுக்குடைய ஒரு உயிருக்கு பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இக்கட்டான சூழல் இதெல்லாம் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விலைவாசி நாளுக்கு நாள் உயருது. அம்மா தங்கம் விலை குறையுமாமா? இதுதான் வந்து எல்லோருடையும் எதிர்பார்ப்பா இருக்கு. தங்கம் இனிமே விலையெல்லாம் குறையும்னா நம்ம எதிர்பார்க்க வேணாம். இருக்கிற சூழலை வந்து இன்னும் வந்து நம்ம சிறப்பாக கடந்துடணும். விவசாயம் நல்லா செழிக்கும். அதே போல கால்நடைகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், செழிப்பு பெறும். புது புது மருந்துகள் கண்டுபிடித்தாலும் புது புது வியாதிகள்லாம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு வந்து ரொம்ப நசுக்கப்படுவார்கள். தொழிலாளர்கள் தொழில்துறை சார்ந்த ஒரு பிரச்சனைகள், முதலாளித்துவம் தொழிலாளர்களுக்கும் ஒரு போர்க்கொடி தூக்குறது, ஆன்மீகம் அரசியல்வாதிகளுக்கு இடையே ஒரு வாரு வாக்குவாதம், காரசார வாக்குவாதங்கள்லாம் நடைபெறுவது, வெயில் காலத்துல மழை பெய்யறதும், அதே மாதிரி மழை காலத்துல வெயில் அடிக்கிறதும், இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சபூதங்களுடைய இயக்கமே மாறி மாறி இருக்கும். ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்துல யாரை நம்புறது, யாரை வந்து நம்ம நம்பாம இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் எண்டில் வேற உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி ஆகும். அப்ப எப்படி இருக்கும்? இதுக்கு மேல இருக்கும். பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு கவனமா இருக்கணும். விருச்சக ராசி விருச்சக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். விருச்சகம் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்குது அப்படின்னும் போது ரொம்ப அருமையான பலன்கள். விரக்தியின் விளிம்பில் இருந்தவர்கள் அவர்கள். ரொம்ப மனசோர்வு நிறைய வந்து ஒரு நாட்டை காக்கும் பணியிலிருந்து வீட்டை காக்கும் பணியிலிருந்து விருச்சிகத்தை வந்து எப்பவுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வீட்டில் இருக்கவங்களோடு மட்டும் இல்லாமல் அவங்க சுற்றி இருப்பவர்கள் மீது அந்த மாதிரி பாசம் கொட்டக்கூடியவர்கள். ஏன்னா இவங்க சொல்லுவாங்க, இவங்களுடைய நம்பிக்கையை மட்டும் நம்ம பெற்றுட்டா போதும், இவங்க கொடுக்குற அந்த ஒரு பாதுகாப்பு வேற யாருமே கொடுக்க முடியாது. மூன்று படைத்தளபதியோடைய அந்த ஒரு பாசத்தை நம்மளுக்கு கொடுப்பாங்க. இவங்களுடைய நம்பிக்கையை பெற்றுட்டா போதும், கப்பற்படை தரப்படை ஆகாயப்படை மாதிரி நம்மளுக்கு அந்த ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துருவாங்க, பாதுகாப்பு ஃபோர்ஸ்ன்னு சொல்லலாம். நிறைய கஷ்டம், விருச்சகம் பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை. அர்த்தாஷ்டமா ராகு எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்குன்னு பாருங்க. அப்போ நாலு மூலையில் ஒரு செக்கு மாதிரி அவங்கள அங்கேயும் இங்கேயும் நகர விடாம, அவங்கள வந்து எதையும் செயல்பட விடாம அவங்களுடைய தன்னம்பிக்கையே வந்து ஒரு ஷேக் பண்ணிடுச்சுங்களா. அவ்வளோ வந்து ஒரு உறுதியானவர்கள். நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாக தான் நடக்குதா, நம்ம வந்து பயணிச்சிருவோமா, இந்த தொழிலை இருப்போமா இல்லை விட்டுடுவோமா அப்படின்னு கேது வந்து அவங்கள வந்து படுத்திய பாடு. அவங்க எந்த ஒரு செயலை செய்தாலுமே அது ஒரு பிளான் வந்து ஒழுங்காக நடக்காது. உறவுகளில் பிரச்சனை, கூட பிறந்தவங்களே அவங்கள வந்து முதுகில் குத்துறது, அதே போல் எல்லா ஒரு விஷயங்கள்லையுமே வந்து ஒரு தடை, தாமதம், கஷ்டங்கள். தொழில் செய்யறதுல மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே ஒரு இழுபறி, எந்த ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு முழுமையாக இல்லாமல் ஒரு வலி வேதனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சகத்துக்கு டேக் ஆஃப் ஆக போகுது ஜூன் செகண்ட்ல இருந்து. ஒன்பது என்ற இடத்துக்கு குரு வந்து அமர்ந்த பாக்கிய குருவாகி உங்களுடைய ராசியை வந்து அப்படியே பார்த்து ததாஸ்து அப்படின்னு வந்து ஒரு ஒளியை பாய்ச்ச போகிறார். அப்படி ஒரு தேஜஸ் வந்து விருச்சகத்துக்கு இருக்கும். கனவா நனவா அப்படின்ற கேட்குற மாதிரி உங்களுக்கு சிந்தனை தெளிவோடு உங்களை வந்து பயணிக்க வைப்பாரு. இது வரைக்கும் நீங்க பண்ண தப்பு, ஒரு தேவையில்லாத ஒரு செயல்கள், என்ன தப்பு பண்ண, நமக்கு இதுல எங்க லேக் ஆச்சு, நம்ம எல்லாம் சரியா தானே பயணிச்சோம், நம்ம நல்லது செய்ய போனா நம்ம வந்து எல்லாமே தப்பாச்சுன்னு கணவன் மனைவிக்கிடையே நிறைய கருத்து வேறுபாடு. மனைவி சொல்லிடும், இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இரு, நான் என் வழியை பார்த்துக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறதுனால ஒன்றும் நான் வாழ்ந்தில்லை அப்படின்னு வந்து நிறைய வந்து சொல்லி, நான் என் மனைவியுடைய ஒரு பாதுகாப்புக்கு தானே நினைக்கிறேன், அவன் நல்லா இருக்கணும்னு தானே நினைக்கிறேன் அப்படின்னா கூட அவன் என்னை புரிஞ்சுக்காம நான் அவளை கெட்டது செய்யறேன்னு சொல்லிட்டு மனம் கலங்கிய அந்த விருச்சிக ராசி பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அந்த கணவன் மனைவியுடைய அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த நிலை இப்பொழுது நீ எப்பவுமே அவங்க குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் தான் தொழில் செய்கிற இடத்துல போய் பண்ண முடியும். அங்கேயும் வந்து ஒரு பிரச்சனையை கண்டு கொண்டிருந்த விருச்சகத்துக்கு குழந்தைகளை அதுக்கு மேல சொல் பேச்சே கேட்க மாட்டேது. என் பிள்ளைய நான் எப்படி எப்படி ஆக்கணும்னு நினைக்கிறேன், அம்பானி ஆகணும் அதானி ஆகணும்னு நினைக்கிறேன், அவன் ஒண்ணுமே ஆக மாட்டான் போல் இருக்குது, ஒரு எல்கேஜி கூட கடந்து வர மாட்டான் போல் இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கான் படிப்புல இருந்து என் சொல் பேச்சே கேட்கலையே, மனவேதனையா இருக்குது அப்படின்னு குமுறி கொண்டிருந்த விருச்சகத்திற்கு எல்லாமே கடன் விஷயத்துல இருந்து, உறவுகள் விஷயத்துல இருந்து, ஆரோக்கியத்துல இருந்து, ஆரோக்கியம் பண்ணுச்சுன்னா ஒரு விபத்துல இருந்து, ஒரு வந்து ஒரு ஜாயின்ட்ஸ் பெயின்ல இருந்து, ஒரு பேக் பெயின்ல இருந்து, ஒரு இஎன்டி சம்பந்தமான பிரச்சனையில இருந்து, எதிர்பார்க்காத ஒரு சின்ன விஷயம் கூட நிறைய ஹாஸ்பிட்டல் செலவச்சதுல இருந்து, இல்ல குடும்ப உறவுகளுக்கு ஒரு மருத்துவ வைத்தியம் பார்த்ததுல இருந்து இப்படின்னு அல்லல் பட்ட விருச்சகத்துக்கு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ரொம்ப அருமையா இருக்குது. நல்ல ஒரு தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம், இதையெல்லாமே ரொம்ப சிறப்பாக கொடுக்க போறாரு. நல்ல ஒரு பதவி உயர்வு, பணம் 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 கேட்குறீங்களே, அந்த பொருளாதார வருவாய் இப்போ வந்து ரொம்ப சிறப்பாயிடும். இது வரைக்கும் வந்து பிள்ளையெல்லாம் என் பேச்சை கேட்கலன்னா புள்ள வந்து அப்பா உன் அருமை எனக்கு இப்போதான்ப்பா தெரிஞ்சதுன்னு, எங்க அப்பா அவரு, நீங்க ஏன் புள்ள அவரு அப்படின்னு வந்து புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ரொம்ப அருமையான காலம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதற்கான வைத்தியங்கள்லாம் செஞ்சீங்கன்னா இப்போ கிடைக்கிறது. இப்போ பிறக்கக்கூடிய புள்ள ஒரு ரெண்டாவது புள்ளனா ஒரு பத்து வருஷம் கழிச்சு பிறக்கும். அப்படியே உங்க மூணாம் தலைமுறையில இருந்த அவங்க தாத்தா கொள்ளு தாத்தாலாம் வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்பு, இப்போ முன்னோர்களின் ஆசைகள் கிடைப்பது, வீடு வண்டி வாகன யோகங்கள் அமைவது, பெண்களுக்கு வந்து காதல்லாம் வந்து ஒன்றிணைவது, ரொம்ப காதலில் வந்து திளைக்கக்கூடிய அந்த இச்சகம்லாம் இப்போ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சவங்களே கட்டுவீங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ப்ரப்போசல் சொல்லுவாங்களான்னு எதிர்பார்ப்பீங்க. அவங்களே வந்து பூக்கத்தை எடுத்து நீட்டிடுவாங்க. பிப்ரவரி ஃபோர்டீன்லாம் அவங்களுக்கு அவ்வளோதான், அப்படியே ஒரு மஜாய் தான் அப்படின்னு வந்து ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய அற்புதமான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகம் இப்பொழுது எல்லா விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து கடன் நீங்கும், ஆரோக்கியம் சிறப்பாகும், தொழில் இருக்கும், உத்தியோக மேன்மை, நல்லா ஒரு அச்சீவ் பண்ணுவீங்க, வாழ்நாள் சாதனையாளர் விருது. பெண்களுக்கு கேட்கவே வேணாம். புகுந்த வீடு பிறந்த வீட்டில் செல்வாக்கு கூடுவது, உங்களுக்கான சொத்துக்கள் வருவது, உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுவது, பிள்ளைகளுக்கு புருஷனுக்காக போய் கோயில் கோயிலாக போய் கும்பிட்டீங்க இல்லையா, உங்க வெல்விஷருக்காக கும்பிட்டீங்க இல்லையா, அந்த அருமெல்லாம் உங்களுக்கு தெரியறது, உங்களை வந்து மேம்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் சிறப்பாக நடந்து அனைத்து விதமான திருமணம், தொழில், வேலைவாய்ப்பு, வண்டி வாகன யோகம், பிரச்சனைகள் தீர்வது, வம்பு வழக்கிலிருந்து வெளியில வருவது, நல்ல பொருளாதார மேன்மை, கையில ரெண்டு ரூபா நிற்பது, நல்ல உடல் புலிவு, தேக புலிவு, ஆரோக்கிய புலிவு, ஆத்ம புலிவு, மன நிறைவா இருக்கிறது. போதும் கடவுள் எனக்கு இது கொடுத்ததே ரொம்ப நன்றி இறைவனுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான சூழல் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகம் இந்த வருடம் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் கௌரி புத்ராய நமக. இந்த மந்திரத்தை கேட்ட மாத்திரத்திலேயே கமெண்ட் செய்பவர்களுக்கு உங்கள் வாழ்வில் இந்த நிமிடத்திலிருந்தே ஏற்றங்கள் மாற்றங்களும் அதிரடியாய் காணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்க இந்த வருடம் முழுவதும் வழிபடக்கூடிய அம்பாள் யாருன்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஆதி காமாட்சி அம்பாளை வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவாங்க. அப்படி இல்லை உங்க இல்லங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு, அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை காணலாம். நீங்க இந்த காலகட்டம் லலிதா சாஸ்திரநாமம், அதே போல லக்ஷ்மி சாஸ்திரநாமம் கேட்பது, லலிதா சப்த நாமாவளி, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, இதெல்லாம் படிக்கலனா கூட இதை சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருமணமும் குழந்தை பாக்கியமும் செல்வ செழிப்பும் உங்களுக்கான அனைத்து விதமான ஆழ்மன எண்ணங்களும் விருப்பங்களும் நிறைவேறும். எப்பொழுதும் வந்து நீங்க செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பார் சாதம், எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட பதினோரு ரூபா சில்லறை பணத்தோட வந்து அன்னதானம் செய்யுங்க. அப்படி இல்லை ஒரு கிலோ பச்சரிசி, உங்களுக்கு வந்து கல்லுப்பு, மிளகு, சீரகம், வெல்லம் கொடுக்கக்கூடிய விருச்சகம் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணும். பெண்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து ஒரு வயசு குழந்தையிலிருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் குரு ஒன்பதற்கு வந்தவுடன், ஏன்னா எட்டுல இருந்து அவர் படுத்திய பாடுகள், உங்க வார்த்தைக்கு மதிப்பில்லாதது, சொல்வாக்கு செல்வாக்கு இல்லாதெல்லாம் அகதியாய் களமிறங்கி உங்க குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்வு, உங்கள் சொல்லுக்கு ஒரு மதிப்பு எல்லாம் ஏற்படும். நீங்க சொன்னாலே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எதை எது நினைக்கிறீங்களோ, நினச்ச மாத்திரத்திலே கண்ணு முன்னாடி நடக்கும். நீங்கள் சொன்னாலே எல்லாமே கண்ணு முன்னாடி நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டு மக்கள் ஏழைகளின் வாழ்வு முன்னேறன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டே இருக்குது. அந்த மாதிரி அரசியல் அரசாங்கத்துல எல்லாம் இருக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு தன்னலம் இல்லாத வந்து ஒரு தொண்டு ஆற்றும் பொழுது மக்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகச் சிறப்பான ஏற்றங்களை மாற்றம் காணும் அரசியல்வாதிகளுக்கு. எப்போ வந்து நம்ம எதையும் எதிர்பார்க்காம செய்யும் பொழுது பிரபஞ்சம் நமக்கான நல்ல வாய்ப்புகளையும் நல்ல வந்து ஒரு சூழலையும் வாரி வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். பிறருடைய துன்பங்களையும் துயரங்களையும் போக்கக்கூடிய விருச்சகம் இப்பொழுது நல்ல ஒரு ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறி வெற்றி கடலில் நீந்தோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.